சுவையான மசாலா டீ தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம், ஒரு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு லவங்கம், ஒரு அஞ்சாறு மிளகு. இதை இப்போ தட்டி எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம தட்டி எடுத்து வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அது கூட நம்ம வீட்டில் இருக்க எந்த பிராண்டு டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம் இது கூட. நான் இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர்னால் முன்னாடியே போட்டுக்கலாம். இது நான் சர்க்கரைனால பாலில் திரிஞ்சிரும்னு கடைசியாக சேர்த்துக்கிறேன். இப்போது டீ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த டீயை வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. குளிர்காலத்திற்கு ஏற்ற சுவையான மசாலா டீ ரெடி ஆயிடுச்சுங்க.